நெல்லை தச்சநல்லூர் தாராபுரம் ஸ்ரீ முத்து விநாயகர் உச்சினி மாகாளியம்மன் கோவில் கொடை விழா நடைபெற்றது. தச்சநல்லூர் தாராபுரம் ஸ்ரீ முத்து விநாயகர் ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் கோவில் ஆரம்ப காலங்களில் பீடம் போன்று அமைக்கப்பட்டிருந்தது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கோவில் மண்டபம் கட்டப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. இக்கோவில் கொடை விழா மற்றும் தசரா விழாவில் குழந்தை வரம் கேட்டு முளைப்பாரி நேர்த்திக்கடன் செலுத்துபவர்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதாக ஐதீகம் இருப்பது சிறப்பு. இங்கு ஏப்ரல் 25ஆம் தேதி சுடலை ஆண்டவர் சிலை நிறுவப்பட்டு ஏப்ரல் 26ஆம் தேதி சுடலை ஆண்டவருக்கு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடந்தது. 20/5/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. மாலை 8 மணிக்கு சாமி குடியழைப்பும், இரவு 9 மணிக்கு மகுட குழுவினரின் கலை நிகழ்ச்சியும், 12 மணிக்கு சாஸ்தா பிறப்பு நிகழ்ச்சியும் நடந்தன. 21/5/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு முத்து விநாயகர் திருக்கோவிலிருந்து பால்குடம் எடுத்து வீதி உலா நடந்தது. மதியம் 12 மணிக்கு மதிய கொடை விழா நடந்தது. மாலை 5 மணிக்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து அம்பாளின் சப்பரத்துடன் பவனி நடந்தது. இரவு 10 மணிக்கு அலங்கார தீபாராதனையும் 12 மணிக்கு சாமக்கொடையும் நடைபெற்றது. 22/5/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு மஞ்சள் நீராடுதல் நிகழ்ச்சி, மாலை 6 மணிக்கு இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. கோவில் வருஷாபிஷேகம் மற்றும் பூஜையை அர்ச்சகர் அருணாச்சலம், சுரேஷ் ஆகியோர் நடத்தினர். ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா ராஜேந்திரன், ஊர் நாட்டாமை பலவேசம், நிர்வாகிகள் பேராசிரியர் நாராயணன், அருணாச்சல நாடார், பொருளாளர் ராஜரத்தினம், தங்கவேல் நாடார், சுப்பையா நாடார், வெங்கடேஷ், ராம்கிராம், ராம் பாலாஜி, கார்த்திக் மற்றும் விழா கமிட்டியார் தாராபுரம் டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.